மக்களே, ஒரு இருபது பிளஸ் மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு செவன் சீட்டர் வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Ertiga seven seater, உள்ள ஏழு பேர் உட்காரலாம். மைலேஜ் தாங்க மெயின். இந்த அளவு வண்டியோட மைலேஜ் வேறு எந்த வண்டியுமே கொடுக்காது. ஒரு ஏழு பேர் போகிற வண்டியில் உங்களுக்கு இருபது கிலோ ப்ளஸ் மைலேஜ் கிடைக்கும். நீங்கள் ஹைவேலாம் போனீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒருவேளை வண்டியை நீங்கள் ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப விற்றீங்கன்னா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க வண்டியை உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், வண்டியை ஓட்டி காமிக்கிறேன், வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மாருதி சுசுகி எர்திகா விடிஐங்க. வண்டியோட இதை இப்போ ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங் இருக்குது, நாலு பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசுங்க, நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். அதே மாதிரி உள்ள உங்களுக்கு ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். ஸோ விடிஐ வேரியன்ட் தான், ஆனால் உங்களுக்கு ஜெட்டிஐ வேரியன்ட் அளவுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வண்டி உங்களுக்கு தரமாக இருக்கும். ஸோ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும். ஸோ வண்டிக்கு ஓனர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மூணு ஓனர். நீங்கள் மூணு ஓனர்னு சொன்னோன்னா பயப்பட தேவையில்லை. நீங்கள் நேரில் வந்து ஒரு மெக்கானிக் கூட்டின்னு கூட செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி உங்களுக்கு வேற லெவல் இருக்கும். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய் கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சே கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்குது. நம்ம ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குது. ஸோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குற வண்டியோட எக்ஸ்டீரியர் வேற லெவலில் இருக்குங்க. டிஎன் அறுபத்தி அஞ்சு Ramanathapuram district number. So Ertiga seven seater அப்படிங்கிற போது நல்ல மைலேஜுங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் குறையாம கிடைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. வண்டியோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது. வண்டி டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாங்க. ஸோ எக்ஸ்டீரியர் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. வாங்க உங்களுக்கு இன்டீரியர் காமிக்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது, விடிஐ வேரியண்ட்டு.
ஸோ இன்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு நாலு power window. So power window பாருங்கள். பவர் விண்டோ பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. பவர் விண்டோ பா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒர்க் ஆகுது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா உள்ள நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாம் இப்போ தாங்க ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஒரு நல்ல அருமையான குவாலிட்டியான சீட் கவரு. ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா சும்மா குளு குளு குளுன்னு இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது ஏசி ஒர்க்கிங்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் செட்டு, உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். ஸோ சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. Five speed manual gear box. அப்படியே இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஒரு ஏழு பேர் உட்காரதுக்கான சூப்பரான வண்டி. ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எர்டிகா விடிஐ டீசல் வண்டி கிடைக்கிறதே இல்லைங்க. ஏன்னா இந்த வண்டி அளவுக்கு மைலேஜ் உங்களுக்கு யாருமே எந்த வண்டியுமே கொடுக்காது. அதே மாதிரி ரீசேல் வேல்யூ ரீசேல் வேல்யூமே அதிகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செலவு உங்களுக்கு கம்மியாக தான் வைக்கும். ஸோ நல்ல வண்டிங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் சும்மா தாறுமாறு தான். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நூடுல்ஸ் மேட் அப்படிங்கிற போது உங்களுக்கு கால் வச்சிங்கன்னா நல்லா இதாக இருக்கும், அழுத்தமே இருக்காது. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது. ஸோ நல்லா ஒரு சில்வர் குரோம்லாம் பார்டரில் கொடுத்து நல்லா டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சில்வர் குரோம்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா மாடிஃபை பண்ணியிருக்காங்க. டிஎன் அறுபத்தி அஞ்சு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் நம்பரு. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். ஸோ அப்படியே உங்களுக்கு பூட் பார்க்கலாம். பூட்டு ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் பெரிய பூட்டு கிடையாது, சின்ன பூட்டு தான். பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேக் வைக்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸில் தான் இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரு குவாலிட்டியான செவன் சீட்டர், நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி வண்டி தேடினீங்க அப்படின்னா உங்களுக்கான சாய்ஸ் தான். டயர்ஸை பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த பட்டன்ஸ் எல்லாம் பாருங்கள், பிராண்ட் நியூ. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க, வேற மாதிரி வண்டி இது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரூஃப் ஏசி, ரூஃப் ஏசியுமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். சூப்பராக இருக்குங்க, குளு குளு குளுன்னு இருக்கு. நாலு பவர் விண்டோ. இதில் எதுக்கு மைக் கொடுத்துருக்காங்க? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக் அடிஷ்னல் இது பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் ஃபோன் கால் அட்டன் பண்ணி பேசிக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது அதில். ஸோ ஆண்ட்ராய்டு செட்டு எல்லாமே வந்துடும். ஜி இந்த செட்டை ஆன் பண்ணுங்க. ஸோ ஆண்ட்ராய்டு செட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, புதுசாக போட்டிருக்காங்க. வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
க்ளோஸ் பண்ணு. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.